உன் எடுத்த ஈட்டிய நீ அரிஞ்ச அருவாளை வீசி போகாத கருப்பாட்டா.
வெள்ளி நல்ல புடியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்ப வீச்சருவா.
வீரபத்திரர், சிறு வேலாயுத சாமி, இந்த கருப்பசாமி, காளியம்மன்லாம் ஆதி காலம், ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவிங்க உள்ள காலத்தில் கட்டி காத்த இந்த தெய்வமெல்லாம் இன்னும் வீரம் குறையாமல் இருக்கா? எந்தெந்த ஊரில் நான் கூப்பிடும் போது சாமி வருமோ அந்த ஊரில் தெய்வத்தினுடைய அருள் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நாங்கள் பரம்பரை கோடாங்க, நாங்கள் அள்ளி கொடுத்த ஜாம்பை ஒரு அசகு பசகு வராது. நாடு பூரா இன்றைக்கி நான் பேர் வாங்கிறதுக்கு காரணம் எத்தனை போராமைகள் என்னிடம் எத்தனை பேர் வச்சாலும் என்னுடைய சாமி தான் என்னை வழி நடத்தி செல்லுது. அந்த கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா மூணு அடி ஊற்று தண்ணியை நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அறநூறு அடி போர் போட்டாலும் புகையாக வருது. போர் போட்ட வண்டிக்கு காசை கொடுத்து விட்டு வட்டி கட்டி திரிறாங்க. ஆனால் மூணு அடி ஊற்று தண்ணி இன்னும் வத்தலை. அதை எத்தனையோ பேர் பார்த்துருப்பீங்க, அதை வீடியோ போட்டிருப்பேன். கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா அந்த விறகை ஒத்த விறகை யாரும் பிறக்க முடியாது. பதினஞ்சு ஏக்கர். ஆனால் அந்த கள்ளிச்சேரி காளிமுனியா கூப்பிட்ட உரலுக்கு எந்த ஊரில் நிற்கும் என்கிட்ட. இங்கே சாமி கண்டிப்பாக வரும். சாமி ஆடும்போது இந்த இளவட்டம் பூரா கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வயசானவங்க பொம்பளையாக இருந்தாலும் சரி, வயசான ஆம்பளையாக இருந்தாலும் சரி, அவங்கள போய் பிடிங்க. கொஞ்சம் வயசு பிள்ளை ஆடும்போது யாராவது நெருங்கினா மணிக்கட்டோட ஒடிச்சே விடும். கொஞ்சம் வயசு பிள்ளையத்தையும் ஊர் அம்பலம் முத கொண்டு அங்கே தான் போய்த்துறேன். ஐயா உங்களை சொல்லலையா, நான் சொன்னது கர்நாடகா தான் பக்கத்தில். ஹலோ ஹலோ சார் போச்சு ஏத்து. ஹலோ சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட, என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் சிவனூர் கிராமத்துல உள்ள என் கருப்பனையும் என் வீரபத்ரசாமி ஒத்தக்காலே சப்பானி, அட ஒத்தக்காலே சப்பானியா உனக்கு ஒரு காலு நொண்டியடாய். அந்த கலுங்கடி படுக்கைய விட்டு சிவனூருக்கு கிளம்பிட்டான்டா நொண்டி முனி. அது நலையில இந்த சிவனூர்ல நம்ம பாட்டையும் போட்டேன் எப்படி இருந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, இந்த ஊர்ல என்ன நடந்துச்சு? குடிக்க உரல் இல்லை, பாட்டேன் போட்டேன் காலத்துல கையெடுத்து கும்பிட சாமி இல்லை, பிறப்பனல்லா பிறங்கொடியக்கிறேன்.
பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா அவன் பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இன்ன இன்ன முப்பாட்டேன் கட்டி காத்த சாமி மம்மாண்டு உயிரமுன்னு இந்த ஜீவனூர் மட்டுமில்ல, பக்கத்தில் இருக்க கிராமத்துல எல்லாம் பனிரெண்டு வருஷம் பாரா மழையில்லை. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதாலாம், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே குடிக்க இங்க கஞ்சி இல்லை, இங்க கம்மாகரை எல்லாம் கல்லும் புல்லுமே இதுடா. அப்ப நம்ம கிளவி சண்டாள பையகருப்பா உனக்கு கண்ணு இருக்கா கண்ணுல ஐயா என்று சொல்லி தலையை விரிச்சு போட்டு அழுகையில கருப்பே சின்ன புருவர் ரூபத்துல இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த சிவனூர்ல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கீரை புடுங்கி இந்த மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நலையில இந்த சிவனூர்ல இருக்கக்கூடிய சாமிக்கெல்லாம் நம்ம கிளவி சொன்னிச்சான், இங்கெல்லாம் மாலை வாங்கி போட வேணாம், நம்ம சாமிக்கு அழகு கட்டும்னு அறுத்த நெல்லம் போட்டு அறுத்த நெல்லம் போட்டு அதி நலையில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த சிவனூர்ல இருக்க சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலாக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்தா வர ஏத்தி என் கருப்பனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணமா அங்க தாளம்பு வாசத்துக்கு நம்ம கிழவனும் கிழவியும் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கும் வீரபத்திர சாமிக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவன் தேரு முட்டி வீதிக்கும் சிவனூர்ல இருக்க என் கருப்பேன் கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானே அத்தி அங்க பூஜை சாமானம் சேர்த்தி அத்தி அங்க கணத்த வர ஏத்தி அங்க புள்ள மாட ரெண்ட பூட்டி மதுரை ஒத்த கடை வழியிலில் மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவேன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு. நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் சிவனூர்ல இருக்கிற என் வீரவத்தனை கருப்பனை காணமுடா. அப்ப வண்டி மூக்காடி கட்டையில நம்ம கிழமை உட்காந்து அட தட்டுடா மாட்டம் போவான். சிவனூர்ல இருக்க சாமி எந்த பேய்க்கும் முடி கொடுக்க மாட்டாதுடா. ஆயிரம் பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு சிவனூர் கிராமத்துல சுருட்டு வாடை அடிக்குதப்பு. என் தல்லாகுல எல்லைய விட்டு கருப்பாயுள்ள இருந்த பாண்டி முனி கிளம்பிட்டான்டா. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் தினமும் மண்டியிட்டு வணங்கக்கூடிய கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா. ஏ பொல்லாத உடமரமா, அந்த உடமரத்துக்கு கீழே உனக்கு அறுநூறு நல்ல வருஷம் உனக்கு சீமாக்கிறவ உடமரம் தாண்டா படுக்கட்டா. ஒத்தாங்கரைய வெட்டு என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா உடமரம் சத்தம் கேக்குதுடா. உன் தங்கச்சி காளிய கூட்டிட்டு புறப்பட்டான்டா கள்ளிச்சேரி எல்லைய விட்டு. என் கம்மா பிறகிறத உனக்கு படுக்க, என்னை என் நாடு ஊராம் பேரு வாங்க வச்சு என் பொல்லாத கர்ம முனி என் காளி முனி ஐயா ஊத்தாங்கரைய விட்டு புறப்பட்டான்டா. கொஞ்ச நேரம் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு
கருப்பு
மலையாள நாட்டை விட்டு இந்த கீநாட்டு எல்லைக்கு பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்குன ஆளுயர வீச்சருவா.
அப்படியாப்பா?
எப்ப கருப்பனுக்கு அசையாதுடா உன் புடியருவாய். இன்னைக்கு அழகு மலை வனக்காட விட்டு கரப்புதுடா கருப்பன் குதிரட்டா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புடியருவா, என் விளையாடும் கருப்பே வீச்சருவா. உன் வீச்சருவா உன் எடுத்த ஈட்டியும் நீ அரைஞ்ச அருவாளை வீசி போகாத கருப்பாட்டா.
வெள்ளி நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா.
கருப்பேன் சல்லடாமா. உன் காலுக்கு சலங்கை எட்டு என் பதினெட்டாம் படி கருப்பு இந்த சிவனூர் கிராமத்துல உன் இடமணிய மேமாட்டாடா. இந்த நாடு ஊரா உன் வீரத்தை அறியணும்டா. இந்த வீரபத்திரன் சாமி, இந்த காளியம்மா, இந்த கருப்பு, இந்த பாலமுருகன் சாமி எல்லாம் இந்த ஊரை விட்டு போகலடா. ஆதி பாட்டேன் சொன்ன வாக்கு, ஆதி பாட்டேன் காலத்துல கண்டெடுத்த சாமிய கொஞ்ச நேரம் விளையாடுறா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எருக்களம்பு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
என் ஒட்டி வைக்கும் கால்களுக்கு என் உதிரி பூவு சல்லடாமா கருப்பேன் சல்லடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லடாமா கருப்பேன் சல்லடாமா உன் சல்லடாமா.
பொத்தி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு பிள்ளை பூவு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
என் குத்த வைக்கும் என் கால்களுக்கு என் எருக்களம்பு என் சல்லடாமா கருப்பேன் சல்லடாமா.
பொத்தி வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
என் அழகு மலை எல்லாம் விட்டு கருப்பேன் எல்லாம் விட்டு ஆர்ப்பரிக்கும் கீனாடா கருப்பேன் கீனாடா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா கருப்பா ஓடி வாடா.
என் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வரான் தாராண்டா தங்க கரும்பு. ஆடட்டா கருப்பு
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா எங்க கரும்பு மரம் தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
வந்துட்டாண்டா எங்க கருப்பு ஓடி வந்துட்டாண்டா தங்க கருப்பு.
அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு அருள் தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
சாமி எந்தெந்த ஊரில் தெய்வம் துடியாக இருக்கோ அந்தந்த ஊரில் தான் வரும். அதே மாதிரி சாமி வர்ற ஊர் என் சாமி தட்டி தூக்கும். இந்த கருப்பேன், இந்த காளியாத்தா, எல்லா சாமியும் இங்கே இருக்கக்கூடிய சாமியெல்லாம் துடியான சாமி. நம்ம தெய்வம் துடியாக நிற்கலைன்னா ஒரு ஊரில் வந்து எல்லாரும் ஈஸியாக வந்து சாமியை அழைக்க முடியாது. எங்கள் ஐயாவில் வந்து எங்கள் பாட்டேன், முப்பாட்டேன், எங்கள் அப்பா எல்லாருமே நாங்கள் பரம்பரை கோடாங்கி. நாங்கள் அள்ளி கொடுத்த ஜாம்பை இது வரைக்கும் வீண் போகலை. எத்தனையோ பேர்த்துக்கு எங்கள் அப்பா தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. இன்னமும் தினமும் ஐம்பது பேர் நூறு பேர் குறிவாக்க வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படி உள்ள பரம்பரை வாரிசுகளுக்கு தான் இந்த சாமி நிற்கும். அதனால் அத்தனை பேருமே நீங்கள் நல்லா இருக்கணும், நூறு ஆண்டு காலம் வாழணும், சாமியை வணங்குங்க.
எல்லா தெய்வமும் இருக்குது. இந்தங்க தண்ணியை போட்டு ஆடினவே அரை வாங்கிட்டு கிழக்க போகிறேன். என்ன நொப்பை மட்டும் நோத்தாவிட்டு சாமி வருது மயிர் மயனே. தம்பி அவனை எரிச்சிடறான் மண்ணெண்ணெய் ஊற்றி கண்டாலுமே. ஊரே உண்மையிலே ஆடிக்கிட்டு இருக்கு. இந்த நோனி மயம் போட்டு கற்றுப்பிட்டானா?
சொல்லிடு
கவனிச்சியா பங்காளி? என்ன பங்காளி? அதை தான் சொல்கிறேன்.
அண்ணே.
ஏன்னா இப்படி ஆளுகள்லாம் வீம்புக்கு மாடை ஒட்டி விருதுக்கு வேட்டையாடுவாங்க. உண்மைதானப்பு? ஆ அப்பு கரெக்டாக சொல்றிய. கற்களத்தூர் ஒயிலாட்டம் மற்றும் முளைக்கொட்டு வாத்தியார் என் அன்பு வாத்தியார் சின்னத்தம்பி அவர் ச குடும்பத்தின் சார்பாக ரூபாய் இரநூத்தி ஒன்று கற்களத்தூர் ஒயிலாட்டம் மற்றும் முளைக்கொட்டு வாத்தியார் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
சிவனூர் கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத வீரபத்திரனா வீரபத்திரே கருப்பனோடு தத்துரமா இருக்கிறான் ஐயா. வீரபத்திரே கருப்பனோடு தத்துரமா இருக்கிறான் ஐயா. சிவனூர் கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத கருப்பனையா. கருப்பே மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. கருப்பே மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. பதினெட்டு படிகாரப்பா கருப்பையா தத்துரமா வந்துட்டானையா. கருப்பே தத்துரமா வந்துட்டானையா. சிவனூர் கிராமத்திலே இருக்கிற தெய்வமையா பொல்லாத கருப்பனையா. கருப்பே மக்களை எல்லாம் காக்குறானையா. கருப்பே மக்களை எல்லாம் காக்குறானையா. கோடான கோடி மக்கள் உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி மக்கள் உன்னை தான் வணங்குதையா.
கோடான கோடி மக்கள் உன்னைத்தான் வணங்குதையா. பதினெட்டு படிகாரப்பா ஐயா அழகு மலை வனக்காடையா, விளையாடும் அழகு மலை வனக்காடையா. சிவனூர் கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா, பொல்லாத வீரபத்திரனா
காளியம்மா கருப்பனோடு
தத்துரமா இருக்குதையா.
சிவனூரில்
சாமி எல்லாம் தத்துரமா இருக்குதையா.
MKR அன்பாலயத்துக்காக கோயம்புத்தூரிலிருந்து வருகை தந்த என் அன்பு தாய் செல்வி அவங்க சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. நன்றி அம்மா, நன்றி நன்றி நன்றி. அவங்க அப்பயே வந்து பேசினாங்க, இந்த நாடக நோட்டீஸை கோயம்புத்தூரில் பார்த்துட்டு அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி தாயே, நன்றி செல்வி அம்மா, ரொம்ப நன்றி. அதற்கு அடுத்தபடியாக தெள்ள தெளிவாக ஒலி ஒலி அமைத்துக் கொண்டிருப்பது வேலவன் வேலவன் வேலவன். இதுக்கு மட்டும் ஏற்ற வேண்டாம். Velavan sound service sound service Sivanur Sivan Velavan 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 Velavan.